பேலூர் அணிக்கு நம்பர் 3 சிறப்பாளர் துள்ளி துள்ளி புள்ளி தருவாரா இல்லை விட்டு செல்வாரா? புள்ளி தரவில்லை. சூப்பர் டேக்கல் ஆன், பிடிச்ச 2 புள்ளி. சிறப்பாளர் 1 பாயிண்ட் அரும்பல்பட்டு. பேலூர் அணிக்கு நம்பர் 6 சிறப்பாளர் இருப்பா, புள்ளி எடுப்பாரா இல்லை விட்டு செல்வாரா? 1 point Belur. Time out Belur. First time out Belur. Arumalpattu 6, Belur 3. Arumalpattu 6, Belur 3. Arumalpattu 6, Belur 3. Super tackle on, புடிச்ச 2 புள்ளி. பேலூர் 2 ரைட். பேலூர் அணிக்கு நம்பர் 6 செம்ம துள்ளி துள்ளி வருவா, சிறப்பாக இருப்பான். 1 point Belur. Super tackle on, புடிச்ச 2 புள்ளி. சூப்பர் டேக்கல் ஆன், புடிச்ச 2 புள்ளி. 1 point Arumalpattu. 1 point Arumalpattu.
Court sign. கோடு விட்டு கோடு போடுங்கப்பா. ஏப்பா கல்லாவோட பி டீம் பா, எங்க பாக்குறங்க? கோடு போடுங்கப்பா. 1+3 பாயிண்ட் அரும்பல்பட்டு. அரும்பல்பட்டு 11, பேலூர் 4. அரும்பல்பட்டு 11, பேலூர் 4. வேலூர் அணிக்காக நம்பர் 3 சிறப்பாளர் புள்ளி தருவாரா இல்லை விட்டு செல்வாரா? 1 பாயிண்ட் வேலூர்.
எங்க சீட்டு போட்டுக்கிறான் அங்கேயே.
வேலூர் 5, அரும்பல்பட்டு 11. வேலூர் 5, அரும்பல்பட்டு 11. 1 பாயிண்ட் அரும்பல்பட்டு. அரும்பல்பட்டு 12, வேலூர் 5. அரும்பல்பட்டு 12, வேலூர் 5. 2 பாயிண்ட் வேலூர். வேலூர் 7, அரும்பல்பட்டு 12. வேலூர் 7, அரும்பல்பட்டு 12. வேலூர் 7, அரும்பல்பட்டு 12. இரு அணி செம்ம விளையாடுவாங்கப்பா. 1 பாயிண்ட் வேலூர்.
பேலூர் 8, ஒன்லி 1 பாயிண்ட் அரும்பல் பட்டு. சைனால கலட்டப்பா, ஏப்பா கலட்டல. அரும்பல் பட்டு 13, பேலூர் 8. நெக்ஸ்ட் ஒன் ரெடி இருப்பா. நடுக்குப்பம் மொழலை, நடுக்குப்பம் மொழலை டக்குன்னு வாங்கப்பா. சீக்கிரம் வரலன்னா டைம் போயிட்டு போயிட்டு இருந்தோம்ப்பா. இந்த ஆட்டம் முடிந்து 4 நிமிஷம் இருந்தப்பா. பேலூர் 1 பாயிண்ட். பேலூர் அணிக்கு நம்பர் 3 சிறப்பால இருப்பா. லைன் கட்டுப்பா, அப்படி எப்படி. 2 point Belur. Time out. Second half first time out Belur. Belur 10, அரும்பல்பட்டு 13. Belur 10, அரும்பல்பட்டு 13. Belur 10, அரும்பல்பட்டு 13. Next one ரெடியா இருக்குப்பா. மொழலை நடுக்குப்பம். நெக்ஸ்ட் ஒன் ரெடியா இருக்குப்பா. மொழலை நடுக்குப்பம். பேலூர் 10, அரும்பல்பட்டு 13. இந்த ஆட்டம் முடிந்து 3 நிமிஷம் இருந்தப்பா. இரு அணிக்கும் கவனத்துக்குப்பா. 1 point. 1 point Belur. Belur 11, அரும்பல்பட்டு 14. Belur 11, அரும்பல்பட்டு 14.
Super 2 point அரும்பல் பட்டு. ஆட்டம் முடிந்து 2 நிமிஷம்பா. மொழலை அண்ட் நடுகுப்பம் ரெடி இருங்கப்பா. Next round. 2 point அரும்பல் பட்டு. பேலூர் 11, அரும்பல் பட்டு 18. அரும்பல் பட்டு 18, பேலூர் 11. இந்த ஆட்டம் முடிந்த ஒரே நிமிஷம்பா. இந்த ஆட்டம் முடிய ஒரே நிமிஷம்பா. நடுக்குப்பம் மொழலை ரெடியா இருக்குப்பா. இந்த டீம் வெளியே பண்ண உள்ள வாங்கப்பா. சீக்கிரம் வாங்கண்ணா. பாயிண்ட் பாயிண்ட் தான்ப்பா. அரும்பல்பட்டு 18, பேலூர் 11. பேலூர் 11, அரும்பல்பட்டு 18. மொழலை அண்ட் நடுக்குப்பம் ரெடியா இருக்குப்பா. 1 point Arumbalpattu. 1 point Arumbalpattu. Match win by Arumbalpattu. Nadukuppam Mozhalai வாங்கப்பா டக்குன்னு. பேலூர் கேப்டன், கேப்டன் மட்டும் வாப்பா.